Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில வெல்லணும், சந்தோஷமா இருக்கணும், சீரும் சிறப்புமா இருக்கணும், இருக்கிற எல்லா நல்லதும் நமக்கு நடக்கணும் அப்படின்னு நாம விரும்புகிறோம். இதே போலதான் நம்மளுடைய கடவுளும் விரும்புகிறாரு. ஆனாலும் இதுல பலவிதமான தடங்கள், குறைகள் இது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதற்கு உரிய முயற்சிகள் நாம செய்யல அப்படின்னா அது தோல்வியில முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் தனக்குன்னு செதுக்க வேண்டிய பகுதிகள் ஏராளமா இருக்கு. எப்படி ஒரு முழு கல்லை ஒரு சிற்பி செதுக்கி அதுக்கு உருவத்தை கொடுத்து அந்த கல்லுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ, அது போல நமக்கு தேவையான விஷயங்களை செதுக்கி வெட்டி எடுத்தா நாமளும் மதிப்புள்ள மனுஷனா நாம திரும்புவோம், வாழ்க்கையில வாழுவோம். கடவுள் விரும்பக்கூடிய விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதான், நம்பிக்கையோட இரு, போராடு. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஏத்துக்க பழகு. பிரச்சனையை பார்த்து பயப்படாத, அது தீர்க்கமா யோசி. இந்த பிரச்சனை ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, இதை எப்படி சரி பண்ணலாம், இந்த ப்ராப்ளத்தை எப்படி விரட்டலாம், அத்தனை நம்பிக்கையும் எனக்கு இருக்குதுன்னு அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடு. நீ போராடும் போதுதான் உன் அப்பா உன் கூட இருக்கிறது உனக்கு தெரியும். நீ ஒரு கோழையா இருந்து அதை எதிர்த்து போராடாம இருந்தா நான் இருப்பதை நீ எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? எதிர்த்து போராடு. என்ன வந்தாலும் உன் அப்பாவா, உன் குருவா, உன் தெய்வமா இருந்து நான் உன்னை வழி நடத்துவேன். இதுதான் இன்னைக்கு வாக்கு தத்துவம். எதிர்த்து போராடு, எதிர்த்து போராடு. எதிர்த்து போராடினா உன் கண்ணுக்கு முன்னாடி நான் காட்சி அளிப்பேன். லைஃப்ல பாருங்க, பல விஷயங்களை நாம பயந்து கடக்க முடியாம அதே இடத்துல நாம நின்றுட்டோம். என்னைக்கு அந்த இடத்துல நின்றுட்டோமோ அன்னைக்கு தான் நமக்கு பிரச்சனைகள் பல மடங்கு அதிகரிச்சுது.
அதுவா தானாக கரைஞ்சி போகணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இது உண்மை. இப்படியும் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. கடக்க முடிஞ்சதை நீ கடந்துக்கோ, கடக்க முடியாததை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு பொறுமையாக காத்துரு. ஒரு நாள் எந்தெந்த பிரச்சனையை உன்னால் முடியுன்ற ப்ராப்ளத்தை நீ கடக்கிறியோ அப்போ உனக்கே தெரியாமல் இந்த பிரச்சனையையும் நீ கடந்து போயிடுவ. நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் பெரிய அளவில் இருந்திருக்கும். ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சு போயிருக்கும். அப்போது எப்படி அது கரைஞ்சு போயிடுச்சுன்னா, இன்னொரு சைடு நீங்கள் போராடிக்கிட்டு இருப்பீங்க நம்பிக்கையோட. அப்போ இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணாமல் வேறு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி நீங்கள் கடந்து போயிருப்பீங்க. அதை கடக்கும்போது இது உங்களுக்கு ஜாக்பாட் மாதிரி இதுவும் ஒரு சைடில் கரைஞ்சு போயிடும், இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இல்லைன்னா அந்த பிரச்சனை பலம் இழந்து போயிடும். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, ஆனால் அந்த ப்ராப்ளத்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் இருக்கக்கூடாது. இது உங்களுடைய தாட் இல்லையா? அப்போது அந்த ப்ராப்ளம் ஒரு ஓரமாக ஒதுங்கி இருந்தால் என்ன, இல்லை அந்த ப்ராப்ளம் அழிஞ்சு போயிருந்தா என்ன, உங்களுக்கு அதனால் எந்த பிரச்சனையும் வரலையா? ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்க. ஸோ மனசில் எந்தெந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்கோ அதுக்கு நன்றிகள் சொல்லி பழகணுமே தவிர எனக்கு இந்த மாதிரியான விஷயம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி உடஞ்சி போயிடக்கூடாது. ஸோ உடஞ்சி போயிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல பயத்தினாலேயோ இல்லை அந்த ப்ராப்ளத்தை எதிர்கொள்ள துணிவு இல்லாமலோ நம்ம அதே இடத்துல உட்காந்துடுறோம். அப்போ சாயப்பா இருக்காரா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் இங்கே பலர் கேட்கும்போது நான் அவங்கக்கிட்ட சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்றே ஒன்று தான். பிரச்சனைகளை பார்த்து பயந்து எதுவுமே செய்யாமல் இருந்தால் தான் இந்த கேள்விகள் எல்லாருக்கும் வரும். ஆனால் அதை எதிர்க்கணும். கண்டிப்பாக ஒரு நல்ல வழியை என் சாயப்பா செய்வார். அந்த நம்பிக்கையில் நீங்கள் அதை கடக்க ஆரம்பிச்சிட்டா அப்போ இந்த கேள்வியே உங்களுக்கு வராது. சாயப்பா இருக்காரா, அவர் ஏதாவது சொல்கிறாரா, நான் என்ன பண்ணலாம், நான் என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த கேள்விகள் கேட்குறீங்க பாருங்க. இது எல்லாமே இன் ஃபியூச்சரில் நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. அப்போ ப்ராப்ளம் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்ளம் இருக்கிற பக்கத்துக்கே நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க.
இதன் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையில் நமக்குன்னு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் அத்தனையும் நமக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போயிடுது. என்னால் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும், நம்பிக்கையை வச்சு நீங்கள் இந்த விஷயத்தை இறங்குனா மட்டுமே அவர் உங்களுக்கு கண்களில் தென்படுவார். நேற்று கூட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் இது வரைக்கும் புதுசாக வந்தவங்க, நான் வணங்குறது எல்லாமே வேற கடவுள். ஆனால் எப்போ இந்த ரெண்டு நாளாக அன்பே சாய் குடும்பத்துக்குள்ளே என்ட்ரி ஆகி ஏதோ நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்குதுன்னு சொல்லி நான் வந்து இந்த ஆடியோவை கேட்க ஆரம்பித்தேனோ, அன்னையில இருந்து என் கண்ணுக்கு வேலைக்கு போகும்போது, பஸ்ஸில் போகும்போதோ, ஆட்டோவில் போகும்போதோ, இல்லை நடந்து போகும்போதோ சாயப்பாவோட ஃபோட்டோ எனக்கு தெரியுது. நான் பத்து வருஷமாக இந்த இடத்துல தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு இப்படி தெரியல, இப்படி வரலை. ஆனால் அந்த ரெண்டே நாள் தான் ஆடியோ கேட்டேன். கேட்கும்போது ஒரு கடையோட போர்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஆட்டோவிலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு காராக இருக்கட்டும், கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருபது சாயப்பாவோட ஃபோட்டோவை என் கண்ணுக்கு சாயப்பா தெரிவிக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் சொன்னவங்க கிட்ட, இதை பாருங்க, என்னைக்கு நீங்கள் அவரை நம்பி சில விஷயத்தை கேட்குறீங்களோ அன்னைக்கு அவர் உங்களுக்கு கண்களுக்கு முன்னாடி வருவதுன்றது நிச்சயம். அப்போ நமக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா, ப்ராப்ளத்தை பார்த்து பயந்து இருக்கிறதால தான் நமக்கு ப்ராப்ளமே தவிர ப்ராப்ளத்தால் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஒன்று பயப்படுறீங்க, இல்லை அலட்சியப்படுத்துறீங்க, ரெண்டில் ஏதாவது ஒன்று. இந்த ரெண்டுமே வந்து வாழ்க்கையில் தொல்லை தான். அதிகமாக பயந்தவனும் வாழலை, அலட்சியப்படுத்தி உதார் விட்டவனும் வாழலை. இப்போ ரெண்டுமே வேணுமா வேண்டாமா அப்படின்னா பயமும் இருக்கணும், அதே நேரத்தில் அது முழு பயமாக ஆயிடக்கூடாது. அலட்சியப்படுத்தணும், அதுக்காக அது முழுக்க அலட்சியப்படுத்தவும் கூடாது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த பார்த்துக்கலான்ற வார்த்தையை எப்போ பார்க்குறீங்கன்றது முக்கியம். பார்த்துக்கலான்ற ஒரு வார்த்தையை கடைசி வரைக்கும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களை வச்சு முடிச்சிடும்.
புரியுதா? அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னா ஓகே, வந்துடுச்சு, பிரச்சனை வந்துடுச்சு, சரி பண்ணுவோம். அதுக்கு முழு மனதோட காரியத்தில் இறங்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. முடியாததை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அதை முடியாத ஒரு பிரச்சனையும் சாய்ப்பா உங்களுக்கே தெரியாமல் முடிச்சு வச்சிருவார். இதுதான் அவர் நமக்கு சொல்லக்கூடிய, நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு. அதனால் எல்லோரும் எப்போதும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியும், வாழ்க்கையில் வெல்ல முடியும். இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்ப்பாட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.